மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் தபால் வாக்குப்பதிவு வந்து தொடங்கியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரே கட்டமாக வந்து 39 தொகுதிகளில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தேர்தலை முன்னிட்டு 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோர்கள் வந்து தெரிவித்த விருப்பத்தின் அடிப்படையில் வந்து வீட்டிலிருந்தே தபால் வாக்கு முறையில் வாக்களிக்கும் வசதியை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்பாடு வந்து செய்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து சென்னையில் வட சென்னை, தென் சென்னை மற்றும் மத்திய சென்னை என்று 3 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட 16 சட்டமன்ற தொகுதிகளும் உள்ள 85 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கடந்த மார்ச் 17ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை 12D படிவம் வீடு வீடாக சென்று வந்து வழங்கப்பட்டிருந்தது. இதையடுத்து பூர்த்தி செய்யப்பட்டிருந்த படிவங்களை வந்து வாக்குச்சாவடி அலுவலர்கள் பெறப்பட்டு அதில் சென்னையில் 16 சட்டமன்ற தொகுதிகளில் 4175 வாக்காளர்கள் வந்து 85 வயதுக்கு மேற்பட்டவர்களும் 363 மாற்றுத்திறனாளிகள் வந்து தபால் வாக்கு வந்து செலுத்த விண்ணப்பித்துள்ளதாகவும், மொத்தமாக வந்து சென்னையில் உள்ள 3 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என மொத்தம் வந்து 4538 வாக்காளர்கள் வந்து உள்ளதாகவும், வீடு வீடாக சென்று தபால் வாக்கு பெறுவதற்கு சென்னையில் வந்து 67 குழுக்கள் அமைக்கப்பட்டு தபால் வாக்கு வந்து சேகரிக்கும் குழுவில் வாக்கு சேகரிப்பு அலுவலர்கள், கண்காணிப்பாளர்கள், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், வீடியோகிராஃபர், துப்பாக்கி ஏந்திய போலீசார் இடம் பெற்றிருந்தாங்க. அதுலேயும் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்கு செலுத்தாத இயலாதவர்கள் வந்து தனியே அட்டவணைப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு வந்து முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டு வீடு வீடாக சென்று அவர்கள் வந்து வாக்களிப்பதற்கான விளக்கங்களை தலைமை வாக்குச்சாவடி அலுவலர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் ரகசியமான முறையில் வந்து அவர்கள் வாக்களிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதால் வகையில் வாக்காளர்கள் வீடுகளில் வாக்கு செலுத்துவதற்கான அமைப்புகள் ஏற்படுத்தி வீடியோ பதிவேற்றம் செய்து ரகசியமாக முறையில் வந்து அவர்களுக்கு வந்து வாக்குகளை பெறப்படும். சுமார் 20 நிமிடம் நடைபெறும் இந்த நிகழ்வுகளை அனைத்து வீடியோ பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வாக்குகள் தபால் வாக்குகளாக எண்ணப்படும். நேற்று வந்து தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் சென்னையில் உள்ள 3 நாடாளுமன்ற தொகுதிகளில் 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என வாக்கு மையங்களுக்கு சென்று வாக்களிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே தபால் ஓட்டு செலுத்த இருப்பதாகவும் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஓகே என்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.